NEET தேர்வை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தெரிவித்த கருத்துக்களை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
இந்த result N T A, National Testing Agency, தேர்வின் முடிவை அறிவிக்கிறார்கள். எப்பொழுது அறிவிக்கிறார்கள்? இந்தியாவின் நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகள் வரும் அன்னைக்கு அறிவிக்கிறார்கள். எதற்காக அன்றைக்கு அவர்கள் தேர்வு செய்கிறார்கள் என்று அப்பவே நாங்கள் சந்தேகப்பட்டோம். ஒன்று மூன்றாம் தேதி அறிவித்திருக்கலாம் அல்லது ஐந்தாம் தேதி அறிவித்திருக்கலாம். எதற்காக நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் ஒரு பக்கம் வருகிறது, இன்னொரு பக்கம் அமைதியாக தேர்தல் நீட் தேர்வு முடிவுகளை வெளியிட்டார்கள்? அப்பவே எல்லோருக்கும் சந்தேகம் இருந்தது, இதில் ஏதோ தவறு நடந்திருக்கிறது என்று. ஒரு மாணவனுக்கு எழுநூற்றி பதினெட்டு எழுநூற்றி பத்தொம்போது மதிப்பெண் கொடுக்குறாங்க. எதுக்காக கொடுக்குறாங்க இவங்க? Out of seven twenty. அந்த எழுநூற்றி பதினெட்டு ஓகே, பத்தொம்போது எப்படி வந்துச்சு? அது அதான் கிரேஸ் மார்க்குன்றாங்க. ஒரு மார்க் அவருக்கு அதிகமாக கொடுக்கணும். சென்டம்னா இருபதே கொடுத்துருக்கலாம். இப்படிப்பட்ட ஃப்ராடுவலண்ட் ஏஜென்சி தான் நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி. இதை வந்து முழுக்க முழுக்க சந்தையிலுடைய சூழ்ச்சி, வர்த்தகத்தின் சூதாட்டம் என்று காங்கிரஸ் பேரியக்கம் இதை சொல்லுகிறது. தமிழ்நாட்டிலிருந்து இதை உடனே அகற்ற வேண்டும். சந்தையில் மிகப்பெரிய சூழ்ச்சி நடக்கிறது, வர்த்தகத்தில் மிகப்பெரிய வியாபாரம் வணிகமாக மாறிவிட்டது. இந்த நீட்டை உடனே அகற்ற வேண்டும். இதை தொடர்ந்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் குரல் கொடுத்து வருகிறார்.